இது மாதிரியான ஒரு கீழ்த்தரமான எதையும் சகித்துக் கொள்ளக்கூடிய மனம் இல்லாதவர்கள் எல்லாம் இந்த பகுதியில இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல பார்த்தோம் என்று சொன்னால், நம்முடைய ஊர்வலம் செல்வதற்கு, நம்முடைய கடவுளை வழிபடுவதற்கு ஒரு கிராமத்தில் வைத்து வழிபட வேண்டும் என்று சொன்னால் கூட காவல்துறைக்கு அனுமதி கிடையாது. நமக்கு புதுசா எதுக்குமே ஒரு சிலைக்கு கூட அனுமதி கிடையாது. அது நூற்றுக்கு நூறு இந்துக்கள் வசிக்கக்கூடிய பகுதியா இருந்தாலும் சரிதான். இங்கிட்ட இருந்து மூணு பிள்ளையார் வருது, இங்கிட்ட ஒரு முஸ்லீம் கூட கிடையாது. இங்கிட்ட இருந்து ஒரு பிள்ளையார சேர்க்கணும்னு கேட்டா அதுக்கு முடியாண்டாங்க காவல்துறை அரசாங்கமும். இங்கிட்ட இருந்து வரக்கூடிய பிள்ளையார்ல ஒன்னே ஒண்ணு ஜாயின் பண்ணி வர போது, இல்லைன்னாலும் அவங்க வரத்தான் போறாங்க, யாரும் நிக்க போறது கிடையாது, அதுக்கு அனுமதி கிடையாது. ஒரு முஸ்லீம் கூட இங்க கிடையாது. எப்படி இங்கதான் போக போறோம்? இந்த மாதிரியான சூழ்நிலை நம்ம நாட்டுல இருக்குது. எல்லாரும் எல்லா கடவுளையும் வழிபடலாம் இந்துக்களை தவிர. இது மாறணும். மாற்றக்கூடிய ஆட்சி இன்னைக்கு மத்தியில ஏற்பட்டிருக்குது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் சமமாக நடத்தக்கூடிய ஆட்சி ஏற்பட்டிருக்கு. நிச்சயமா நமக்கு விடிவு காலம் பிறக்கும், நிச்சயமா விடிவு காலம் பிறக்கும். இருந்தாலும் கூட இன்னைக்கு அந்த நிலை நமக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா எல்லா வகையில வேலை வாய்ப்புல பார்த்தா அவங்களுக்கு முன்னுரிமை நமக்கு கிடையாது. கல்வி உதவித்தொகையில பார்த்தா அவங்களுக்கு முன்னுரிமை அவங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கிறா, நமக்கு கிடையாது. இப்படி எல்லா வகையிலும் இந்த நாட்டில் இந்துக்கள் புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதே போல பார்த்தோம்னு சொன்னால் இந்த தீவிரவாதிகளுடைய நடமாட்டம் எப்படி நம்ம நாட்டில் இருக்கின்றது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாம். இப்ப எல்லாரும் வந்திருக்கேன்னு சொன்னா ஏதோ வந்துட்டு போறதுக்கு கிடையாது, நல்லா சிந்திக்கணும். இந்த நாடு எப்படி இருக்குது, எத்தனை குண்டுவெடிப்புகள் நம்ம நாட்டில் நடத்தப்பட்டிருக்கு. ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தில் குண்டு வைத்துக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் நம்முடைய தலைவர்களும் தொண்டர்களும். இந்து முன்னணி அலுவலகத்தில் குண்டு வைத்துக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் நம்முடைய தலைவர்களும் தொண்டர்களும். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அத்வானிஜி வருகை தந்த பொழுது கோயம்புத்தூரில் குண்டு வைத்து பல பேர் நம்முடைய தொண்டர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். நம்முடைய அத்வானிஜி மதுரை வந்தபோது குண்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி இதே வேலை குண்டு வைக்கிறது, கொலை பண்றது. இப்ப பார்த்தோம்னு சொன்னா அதை விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாப்ப. யாரெல்லாம் இந்துக்களுக்காக இந்து இயக்கங்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை தேடி பிடித்து கொலை செய்வது என்ற நோக்கத்திலே இன்றைக்கு குழுக்கள் அமைக்கப்பட்டு செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக என்ன காரணம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு சொன்னா அரசாங்கமும் காவல்துறையும் தான், வேற யாருமே கிடையாது. ஏன்னு சொன்னா ஒரு சாதாரணமாக ரொம்ப நேரம் ஆயிட்டு நான் உடனே பிடிச்சாகணும். சாதாரணமாக பார்த்தோம்னு சொன்னா அமெரிக்காவில் எடுக்கக்கூடிய திரைப்படம் இன்னசென்ஸ் ஆஃப் முஸ்லிம்னு ஒரு திரைப்படம். அந்த படத்துக்கு பார்த்தோம்னு சொன்னா சென்னையில மிகப்பெரிய கலவரம், மிகப்பெரிய வன்முறை, அமெரிக்க தூதரகத்தை உடைக்கிறாங்க, பேருந்துகளை உடைக்கிறாங்க. அதுக்கு அடுத்து விஸ்வரூபம்னு ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்க, தமிழக நடித்த படம். அதுக்கு பார்த்தோம்னு சொன்னா மிகப்பெரிய தமிழகம் முழுவதும் வன்முறை, தமிழகம் முழுவதும் தாக்குதல். அன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த ஐநூத்தி இருபத்தி நான்கு திரையரங்குகள் தமிழகத்தில் இருக்கின்றன, இவற்றிற்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு எங்களுடைய காவல்துறை இல்லை அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. பார்த்தா அந்த பேர் அந்த ஓடுகாலி போய் புறம்போக்கு போல என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டான். சரி, முதலமைச்சர் நமக்கு பயப்படுறாரு, இங்க இருக்கக்கூடிய காவல்துறை பயப்படுது, அதுக்கப்புறம் நம்மளை எவன் என்ன பண்ண போறான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததுனாலதான் இந்து தலைவர்களை படுகொலை பண்ண ஆரம்பிச்சிருக்கான்.
சரி, இங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே பல தீவிரவாதிகள் இருக்கான். அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட படத்துக்கு போராட்டம் நடத்துறவன், விஸ்வரூபத்துக்கு போராட்டம் நடத்துறவன், அந்நிய நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு போரா ஆதரவா போராட்டம் நடத்துறவன், இப்படி பல அமைப்புகள் நம்ம நாட்டில் ஏற்கனவே இருந்துட்டு இருக்கான். இருந்தாலும் இப்ப இது போதாதுன்னு சொல்லி இப்ப ஒருத்தன் புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. ஐஎஸ்ஐஎஸ் சொல்லி நீங்க டெய்லி டிவில எல்லாம் பார்க்க முடியும். நைட் நிகழ்ச்சியில எல்லாம் எவ்வளவு பேர் அவங்க கொலை பண்றாங்க, எவ்வளவு பேர் ஓப்பனா சுட்டுக் கொள்றான், நிக்க வச்சு கையை கட்டி போட்டு சுட்டுக் கொள்றான். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இன்னைக்கு நம்ம நாட்டுல வந்து வேறு ஒன்று இருக்கு. ஐஎஸ்ஐஎஸ் சொல்லக்கூடிய அமைப்பு ஈராக் நாட்டுல ஒரு சில பகுதிகளை கைப்பற்றி அந்த நாட்டை இஸ்லாமிய நாடுன்னு அறிவிச்சிருக்கான். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா சிரியா நாட்டை முழுமையாக கைப்பற்றி இஸ்லாமிய நாடுன்னு அறிவிச்சிருக்கான். அவருடைய கொள்கை என்ன, நோக்கம் என்ன? உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நாடுகளையும் கைப்பற்றி உலகத்தை இஸ்லாமியமயமாக்க வேண்டும் அப்படிங்கிறது அவன் நோக்கம் அறிவிச்சிருக்கான். அதுல கூட இந்தியாவை கைப்பற்றி இந்தியாவுக்கு ஒரு பேரு தஸ்ருமா ஒரு பேர் வச்சிருக்கான். இந்த பேர்ல இந்தியா இருக்கும். இந்த தீவிரவாதிகள் இந்தியாவை கைப்பற்றி இந்தியா இஸ்லாமிய நாடாக அறிவிக்கப்பட்டு அந்த இந்திய நாட்டுக்கு பேரெல்லாம் சுட்டிட்டான். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்புக்கு ஆதரவா பார்த்தோம்னா தொண்டில் இருக்கக்கூடிய புறம்போக்கு நாள்வா வெட்டில போய் பார்த்தோம்னா டி ஷர்ட் போட்டுட்டு விளம்பரம் கொடுக்கலாம் பேஸ்புக்லையும் டிவிலையும் பத்திரிகையிலையும். இவனெல்லாம் செருப்பு கழட்டி அடிக்குமாங்க. காவல்துறை வந்து சுட்டுக் கொள்ளணும். இப்படிப்பட்ட பயலோட காவல்துறை சுட்டுக் கொள்ளணும். அதை விட்டுருவாங்க. சும்மா பைனான்ஸ் பார்த்து இந்தியில இருக்க அடிச்சுக்கிறாங்க ஒருத்தன் ஒருத்தன், இவனை போய் ரோட்ல போட்டு அடிச்சு இழுத்துட்டு போறது. ஆனா அந்த மாதிரி தீவிரவாதி அந்நிய நாட்டுக்கு துணையா இருக்கக்கூடியவன் இப்படிப்பட்டவன கையை வைக்கிறல்ல. ஏன் வச்சா போலீஸ் கொண்டு வச்சிருவான், இல்ல போலீஸை வெட்டுவான், எஸ்ஐ வெட்டுவான், இன்ஸ்பெக்டர் வெட்டுவான், இப்படிதான் இருக்கு சூழ்நிலை. அதனால இந்த அமைப்பு இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவு வளர்ந்துட்டு இருக்கு. பார்த்தோம் சொன்னா பரங்கிப்பேட்டில் ஒருத்தன் சொல்லியிருக்கான், அவன் பேரெல்லாம் எனக்கு மறதியா இருக்கு. இப்ப பரங்கிப்பேட்டில் ஒருத்தன் சொல்லியிருக்கான், கடலூர்ல இன்னொருத்தன் சொல்லியிருக்கான், பரங்கிப்பேட்டில் ஒருத்தன் சொல்லியிருக்கான், நான் போய் ஈராக்கில் நடந்துகிட்ட போர்ல கலந்துகிட்டு பல பேரை கொலை பண்ணிட்டேன், நான் இதனால என்னுடைய பிறப்பினுடைய சிறப்பை அடைந்து விட்டேன்னு சொல்லி பரங்கிப்பேட்டில் உள்ள ஒருத்தன் சொல்றான். இவெல்லாம் விட்டு வைக்கலாமா? காவல்துறை சுட்டுக் கொள்ளணுமா இல்லையா? அந்த நாட்டில் போய் சுட்டுக் கொண்டுட்டு வந்து இங்க அறிக்கை கொடுக்கக்கூடிய அது பேப்பர்ல வந்திருக்கு, பத்திரிகையில வந்திருக்கு. ஒன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில வந்திருக்கு, ஒன்னு இந்தியா டுடே வந்திருக்கு. இன்னொருத்தன் கடலூரை சேர்ந்தவன் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னா, சிரியாவில் நடைபெற்ற போர்ல நான் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கான். இது பத்திரிகையில வந்திருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா தொலைக்காட்சியில எல்லாம் நீங்க பார்த்திருக்க முடியும், தமிழ்ல பேசி ஒளிபரப்புறான். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள்லாம் உடனே இந்த தீவிரவாத இயக்கத்தில் இணைந்து இஸ்லாத்துக்காக பணியாற்ற நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி கன்னட நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாதி பேசுறான். அதை தமிழ்ல வெளியிடலாம் நம்ம தமிழ்நாட்டுல. இப்படி எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி அந்த ஐஎஸ்ஐஎஸ் இன்னும் பல உதாரணங்கள் இருக்கு. ஆகவே பல பேர் இன்னைக்கு நம்ம நம்ம பகுதியில தமிழகத்துல எல்லாம் இணைஞ்சிட்டு இருக்கா. இந்த தொண்டில கைப்பற்றப்பட்ட கைது செய்யப்பட்டவங்களா இங்க இருக்கக்கூடிய மதுக்கூர் பகுதியில் இருக்கக்கூடியவன் போய் பார்த்து அவனுக்கு சொல்லிட்டு கொடுத்து நீ பண்ணது நல்லா சந்தோஷம் சந்தோஷமான விஷயம், அந்நிய நாட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்ட உன்னை பாராட்டுன்னு சொல்லி பாராட்டிட்டு வந்திருக்கா. அங்க உள்ள ஒரு பரதேசி நம்ம மதுக்கூர்ல இருக்கக்கூடிய நம்ம இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு வந்துச்சுன்னா இது காவல்துறை கிடையாது, மூலமா சுட்டுக் கொல்ல போறான். எங்களை எங்களை மட்டும் கிடையாது, அரசாங்க அதிகாரி தான் சுட்டுக் கொல்ல போறான். கலெக்டரோட போறல, யாரையோட போறல, நீங்க மதம் மாறணும் இல்லைன்னா உங்களுக்கு கொல்லத்தான் போறான். என்ன அப்படிப்பட்ட ஒரு அமைப்புக்கு ஆதரவு. நாட்டை நீங்களும் மதம் மாறணும், இல்லைன்னா உங்களை கொல்லுவா. அப்படிப்பட்ட ஒரு அமைப்புக்கு ஆதரவா இன்னைக்கு நம்ம நாட்டுல பல பேரு போக ஆரம்பிச்சிருக்கா.
பல பேர் வந்து கடலூர்ல, அது அது ஒரு ஊர், அந்த ஊர்ல ஒருத்தர், அது வந்து மாலை மலர்ல வந்திருக்கு. நான் தேதி வரையா இருந்துச்சு, நான் எதுவுமே எடுக்கல. அந்த மாலை மலர்ல இருக்கு. அதுல என்ன சொல்றான்னு சொன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல பேரை சிரியா நாட்டுக்கு போருக்கு அனுப்புறதுக்காக ஒருத்தர் வந்து தயார் பண்ணி அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கிற ஒரு மாலை மலர் பத்திரிகையில வந்திருக்கு. சிரியால போய் போர்ல பங்கெடுத்துக்கிறதுக்கு. இப்படிப்பட்ட தீவிரவாதிகள் எல்லாம் நம்ம நாட்டில் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது நாட்டை இஸ்லாமிய நாடாக்குவதற்காக ஒரு குரூப் திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றது. கிறிஸ்தவ நாடாக்குவதற்காக ஒரு சில பேர் இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நாடு காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கலாச்சாரம் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பண்பாடு காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்முடைய கடவுளை வழிபட வேண்டும் என்று சொன்னால், நிச்சயமாக இந்துக்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். எந்த நேரத்தில் நிற்கணும்? சும்மா விஸ்வரூபம் படத்துக்கு எதுக்கும் வன்முறையில் இறங்குறான். உங்களை நான் வன்முறையில் இறங்க சொல்லல. எத்தனை தலைவர்களை நம்ம தலைவர்களை கொண்டு இருக்கான், எத்தனை போராட்டம் நடத்திருக்கான். போராட்டம் போனா நம்ம கட்சிக்கார இந்து முன்னணிக்காரனும் பிஜேபி காரனும் மட்டும்தான் போறது. திமுக காரனும் கவலை கிடையாது, அண்ணா திமுக காரனும் கவலை கிடையாது, காங்கிரஸ் காரனும் கவலை, எந்த கட்சிக்காரன் கிடையாது. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா தேவர் அடிச்சா எஸ்சி கவலை கிடையாது, எஸ்சி அடிச்சா தேவர் கவலை கிடையாது, முத்தரையர் அடிச்சா தேவர் கவலை கிடையாது, தேவர் அடிச்சா முத்தரையர் கவலை கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலை மாறலன்னு சொன்னா அவன் வந்து யாரையும் பார்க்க போறது கிடையாது. உடனே சுண்ணத்து பண்ணணும், இல்லைன்னா உன்னை சுட்டுக் கொள்வான். நீ எந்த ஜாதி, எந்த கட்சி, நீ போலீஸா, நீ நீ வந்து அரசாங்க அலுவலரா, இப்படி எல்லாம் எதுவும் பார்க்க போறது கிடையாது. அந்த ஒரு அமைப்பு நம்ம நாட்டில் வலுப்பட்டதுன்னு சொன்னா அத்தனை பேரும் மாற ஒண்ணு நீங்க ஒன்றுபடணும், இல்லைன்னு சொன்னா நீங்க எல்லாருமே மதம் மாறணும். மதம் மாற தயாரா இருந்தீங்கன்னா ஒன்றுபடாம இருக்கலாம், இல்லைன்னு சொன்னா நீங்கள் ஒன்றுபட வேண்டும். இப்படி இந்து தலைவர்கள், இந்து இயக்க தலைவர்கள் நம்முடைய கடவுள் மீதான தாக்குதல்கள் நடைபெறுகின்ற பொழுது, வீதிக்கு வந்து போராடுகின்ற பொழுது ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் போராட வேண்டும். ஐம்பது பேர் நூறு பேர் சொன்னா அரசாங்கம் மதிக்காது, காவல்துறை மதிக்காது, யாருமே மதிக்க மாட்டாங்க. அதனால இந்த மாதிரியான பிரச்சனைகள், இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுகின்ற பொழுது எந்த ஒரு அரசியலையும் பார்க்காமல், எந்த ஒரு ஜாதியையும் பார்க்காமல் லட்சக்கணக்கான பேர் கூடி ஒரு நம்முடைய அமைதியான முறையில போராட்டத்தை நடத்தினா கூட இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் நம்மளை பார்த்து அஞ்சும். அப்படிப்பட்ட சூழலை உருவாக்குவதற்காக நீங்கள் எல்லாம் சபதம் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.